அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Kallakurichi மாவட்டம் Srimathiயுடைய சித்தியான Selviயுடைய ஆண் நண்பரான இந்த V P Rockers அப்படிங்கிற சேனல் நடத்திக்கிட்டு இருந்த வடிவேலு அப்படிங்கிற நாம் சொல்லக்கூடிய இந்த அஞ்சாம் கிளாஸ் அரமெண்டல் அப்படிங்கிறவனை கைது பண்ணிருக்காங்க போலீஸ் மக்களை. ஸோ அதுவும் pocso கைது பண்ணிருக்காங்க. ஸோ pocso கைது பண்ணுறது என்ன தப்பு நான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இந்த V P Rockers அப்படின்ற ஒரு சேனல் வச்சிருக்கக்கூடிய வடிவேலு அப்படிங்கிற அந்த நபர், நம்ம அவனை ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அஞ்சாம் கிளாஸ் அரமெண்டல் நம்ம சொல்லுவோம் மக்களே. நம்ம இந்த இடத்துல நம்ம அந்த அஞ்சாம் கிளாஸ் அரமெண்டல் அப்படிங்கிற வார்த்தையை சும்மா சாதாரணமாக சொல்ல we mean that word. ஏன் நம்ம we mean that word நம்ம இப்போ திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இவன் ஜென்ரலாகவே சொல்லிகிட்டு இருப்பான் எல்லாருக்கிட்டையும் பார்த்தா, நான் வந்து படிக்கலை, நான் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்னு சொல்லுவான். ஒருத்தன் படிக்கலை அப்படின்னு சொல்கிறது அவனை வந்து அது வந்து பெருமையாக பீத்தி கொள்ளும் விதமாக அவன் சொல்கிறான் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃபீஸ் கிடையாது. ஃபிஃப்த் வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கிற நீ சிக்ஸ்த்து செவன்த்தில் படிக்காமல் போனதுக்கான காரணம் அப்படிங்கிறது அவன் ஏதாவது ஒன்று கற்பிப்பான். இப்போ இவன் படிக்காமல் விட்டுருக்கான் அப்படிங்கிறத இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ படிக்காதவன் எல்லாமே முட்டாளாக இருப்பாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கிடையாது. படிக்காத பல பேர் வியாபாரம் பண்ணி எந்த ஒரு தப்பு தண்டாக்கும் போகாமல், குடிக்கு அடிமையாகாமல், கஞ்சாக்கு அடிமையாகாமல் நல்ல வியாபாரம் பண்ணி நேர்மையாக அண்டர்லைன் பண்ணோம், நேர்மையாக உழைச்சி மேலே வந்த பல பேர் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இவனை ஏன் நம்ம அஞ்சாம் கிளாஸ் அரமெண்டல்னு சொல்கிறோம் அப்படின்னால், படிக்காமல் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கிற தப்பு கிடையாது மக்களே. ஆனால் அதுக்கு பிறகு வர வார்த்தையை பாருங்கள், அரமெண்டலாக இருக்கிறது தான் தப்பு. நான் ஏன் இந்த வார்த்தையை ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அறமெண்டல் தனமாக ஒரு தப்பான ஒரு புரிதலை வச்சுக்கிட்டு, தப்பான கருத்தியலை வச்சுக்கிட்டு இவனுடைய அண்ணன் பொண்ணு, அண்ணன் பொண்ணுன்னா நமக்கு வந்து பொண்ணு மாதிரி தான், நம்ம சித்தப்பா தான் அந்த பொண்ணு கூப்பிடும். ஸோ நம்ம சின்ன அப்பா கிட்டத்தட்ட. ஸோ சொந்த பொண்ணுக்கிட்டேயே தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது அவன் மேலே விட்ட சார்ஜஸ். ஸோ அதற்காக நேற்று மேட்டூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொளத்தூர் காவல் நிலையத்தில் twelve two two thousand twenty five அன்று கைது பண்ணப்பட்டிருக்கான். சரி, இப்போ இது என்ன கதை அப்படின்ற ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் மக்களே. இது இன்றைக்கி நேற்று பிரச்சனை கிடையாது, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே இந்த பிரச்சனை அவங்க குடும்பத்துக்குள்ளே போயிட்டு இருந்திருக்கு அப்படின்ற தகவல் கிடைக்கப்பெறுகின்றது. ஜென்ரலாகவே pocso வழக்கு அப்படின்னா அந்த அவர்மெண்ட்ஸ் நம்ம வந்து படித்து காட்டக்கூடாது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா pocso வழக்கு வெளியே சொல்ல மாட்டாங்க, சின்ன குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்லுவாங்க. பட் இருப்பினும் இந்த விஷயத்தில் சொந்த அண்ணன் பொண்ணுக்கிட்டேயே இப்படி தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கானா, இவன் என்னத்தை வெளியே வந்து மற்ற பெண்களுடைய நீதிக்கும் மற்ற பெண்களுடைய பாலியல் ரீதியான விஷயத்துக்கும் என்னத்தை அவன் பெருசாக போராடி நீதி வாங்கி கொடுத்துட போகிறான் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இவன் பேச்சு பேசுகிறதுலாம் பார்த்தீங்கன்னா என்னமோ வந்து பெரிய போராளி மாதிரியே பேசிகிட்டு இருப்பான். ஆனால் உள்ளுக்குள்ளே இவன் ஒரு மிகப்பெரிய ஃப்ராடுன்றதை நம்ம அப்பயே வெளியிட்டு இருந்தோம் மக்களே. இப்போது இவனை pocso வை கைது பண்ண கைது பண்ணி அது நிரூபணமாயிருக்குன்னு நம்ம சொல்லலாம். கமிங் டு the thing, நேற்று விடிகாலையில் அவனை வந்து வீட்டுக்கு போய் காவல்துறை கைது பண்ணத தகவல் கிடைக்கிறது. ஸோ விடிகாலையில் போய் ஏர்லி மார்னிங் அவன் தூக்கிட்டு இருக்காங்க, அவனை ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஏன்னால் அப்ஸ்காண்ட் ஆயிர போகிறான்றதுனால இது பண்ணப்பட்டிருக்கிற தகவல் கிடச்சிருக்கு. ஸோ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முந்தின நாள் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுத்தது இவனுடைய அண்ணன் பொண்ணு கொடுத்துருக்குறாங்க. என்ன அவர்மெண்ட்ஸ்ன்றதை நம்ம சொல்ல வேண்டாம் மக்களே, பட் என்ன கண்டென்ட்ன்றதை நம்ம வந்து என்ன ஆச்சுன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இந்த கள்ளக்குறிச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த பிரச்சனை வந்த வந்த அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவனுக்கு அஜெண்டா பண்ணுவதற்காக இவன் வந்து இந்த கள்ளக்குறிச்சி மேட்டில் இந்த Srimathiயுடைய தற்கொலை வழக்கை இவன் கண்ட மேனிக்கு சித்தரித்து பேசி இவன் வந்து எங்கள் உள்ளுக்குள்ளே வரான். வந்ததுக்கு பிறகு இவனுக்கு பல லிங்க்கு கிடைக்கிது. அந்த பல லிங்க்கில் ஒன் ஆஃப் the மிக ஒன் ஆஃப் the link பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சி அப்படிங்கிற ஒரு லிங்க். இந்த திராவிட கட்சியில் சரவணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் ஒரு லிங்க்கில் வரான் அவன். ஸோ சரவணன் கூட லிங்க் வந்ததுனால என்ன என்ன மாதிரியான விஷயம் மாறுதுன்றதை ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டும். அதாவது மக்களே, இப்போது நமக்கு எல்லாருமே ஒரு வார்த்தையை வந்து கிராஸ் பண்ணியிருப்போம், lulu group னு கிராஸ் பண்ணியிருப்போம். இந்த lulu group எப்படி உருவாச்சு, யார் உருவாக்குனாங்க, அதோட பின்னணி என்ன, இதில் வந்து என்னென்ன வேலை பண்ணிட்டுருக்காங்க அப்படிங்கிறத தனியாக நான் வீடியோவாக போடுறேன். இங்கே நான் போட்டு குழப்ப விரும்பலை, இது அது பெருசாக போகும் விஷயங்கள். இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துலையுமே, அதாவது பெரியாருடைய சித்தாந்தங்களையும் பெரியாரை பற்றி படித்தவங்களையும் நான் சொல்கிறேன், படித்தவங்க எல்லாருக்கும் பெரியாரை பற்றி படித்தவங்க சித்தாந்தத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான கருத்தியலையும் தப்பான ஒரு புரிதலையும் வச்சுக்கிட்டு மக்களையும் பெண்களையும் தப்பாக பயன்படுத்துவதை மாட்டவே மாட்டாங்க. ஏன்னா பெரியாரை பொறுத்தளவுக்கு அவர் அவருடைய கருத்தியலை படித்து பார்த்தா தெரியும், பெண்களுடைய சம உரிமைக்காக அவர் நிறைய பேசியிருக்கார். போராடினா நான் சொல்ல மாட்டேன், நிறைய பேசியிருக்கார். ஏன்னால் பெண்கள் சம உரிமை அடைய வேண்டும், பெண்கள் வந்து இன்னும் இன்னும் ரொம்ப சப்ரஸ் பண்ணப்பட்டிருக்காங்கன்ற பேசியிருக்கார். எந்த இடத்துலையுமே நீ வந்து ட்ரெஸ் துணியை கழட்டி போட்டு திரி, நீ அம்மனமாக திரி, நீ வந்து புருஷன் கூட வாழாத, நீ வந்து எவங்க வந்து செக்ஸ் பண்ணிக்கோ, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் அவர் என்றைக்குமே கூறியது கிடையாது. ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரியாருடைய கருத்தை தப்பு தப்பாக வெளியே பரப்பி இங்கே இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய பெண்கள் தன்னை வந்து ஆக்சுவலாக அவங்க போலி Periyarist, they not real Periyarist.
ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா தான் தான் பெரியாரிஸ்ட்டு, தான் தான் பெரியாரின் மகள் அப்படின்னா வந்து வெளியே வந்து போலியாக வந்து ப்ரொபகேண்டா பண்ணிக்கிட்டு அதன் மூலியமா பல பெண்களை இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது வார்த்தை என்ன உபயோகப்படுத்தலானால் கல்ச்சுரல் டேமேஜ் பண்ணிட்டுருக்கிறாங்க அப்படின்னு உபயோகப்படுத்தலாம். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இருக்கின்ற பெண்களை குடும்பத்தை விட்டு வெளியே ஐசோலேட் பண்ணி கொண்டு வந்து அவர்களை தப்பான காரியத்துக்கு இங்கே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. இதற்கு வித்திடு வித்திடுறது தான் லூலு குரூப்புன்ற குரூப். என்ன பண்ணுறதுனால் இந்த பெண்களுக்கு சுதந்திரம் வேணும், பெண்கள் சுதந்திரமாக இருக்கணும், இதைத்தான் பெரியார் வந்து வித்திடுறாரு. சுதந்திரத்துக்கு முதல் தடை நமக்கு ஆடை தான். நம்ம ஏன் நம்ம உடம்பை மறைக்கணும்? இதுலையே மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஆடையை கழட்டி தூக்கி போடுவோம், ட்ரெஸ் இல்லாமல் நியூடாக ஃபோட்டோ எடுப்போம் அப்படிங்கிற ஒரு தப்பான கருத்தியலை இங்கே விதைச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஏன் சொல்கிறேன்ட்டு லாஸ்ட்டாக அவங்க புரியும் மக்கள். தப்பான கருத்தில் விதைச்சிட்டு இருக்கிறாங்க. இதன் மூலியமாக ஓ பெரியார் சொல்லியிருக்காரு போல இந்த மாதிரி தான், நம்ம தான் தெரியாமல் இருக்கோம் போலன்னு சொல்லிட்டு பல பெண்கள் இந்த குரூப்புக்கிட்ட சிக்கிக்கிறாங்க. சிக்கிக்கிட்டு ஃபஸ்ட்டு அவங்க ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு நியூடாக ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்குறாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இருக்கிற எல்லாரும் பெரியாரிஸ்ட் பெண்கள்னு சொல்கிறாங்க, அதில் ஆண்களும் இருக்கின்றதாக குற்றச்சாட்டு இருக்கிறது. ஸோ அந்த குரூப்பில் அவங்க பதிவிடுறாங்க நியூட் ஃபோட்டோஸை. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆண் ஆண் கூட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன் குடும்பத்து ஏன் நீங்கள் வந்து ஹோ ஒரு ஃபேமிலி பாண்டேஜ் கூட இருக்கிறீங்க, ஏன் நீங்கள் ஃபேமிலி கல்ச்சருக்குள்ளே இருக்கீங்க, வெளியே வாங்க, பெரியார் சொல்லியிருக்காரு, ஏன் குடும்பத்தோடு இருக்கீங்க, ஏன் புருஷனை பக்கத்தில் விட்றீங்க, வெளியே வாங்கன்றது. வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம டூர் பிளான் பண்ணலாம்னு சொல்லி டூர் பிளான் பண்ணுறது. அந்த டூர் பிளான் பண்ணி அங்கே போயிட்டு ட்ரிங்க்ஸு, என்னென்ன தீய பழக்கங்கள் ஆண்கள் பண்ணுறா எல்லா பெண்களும் பண்ணலாம், தப்பு இல்லை, இதை பெரியார் சொல்லியிருக்காருன்னு தப்பான கருத்தில விதைக்கிறது. ஸோ இதையும் அவங்க செய்ய வைக்கிறது. அங்கே ஒரு சில ஆண்களை வரவழைத்து பெரியார் சொல்லியிருக்காரு, நான் பிடிச்சா we can have sex with any மென்னு அப்படிங்கிற மாதிரி தப்பான கருத்தியெல்லாம் உருவாக்கிக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய கல்ச்சுரல் பாண்டேஜை உடைச்சிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் உருவாகிருக்கு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் மக்களே. இதற்கு பேர் lulu group. இந்த குரூப்பில் இங்கே யார் பலியாட ஆக்கப்படுறாங்க, யார் இங்கே வந்து இதை பிளான் பண்ணி அஜெண்டா பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம் பண்ணுறாங்கன்றாங்க. ஒன்று பெரியாரிஸ்ட், ஒன்று கம்யூனிஸ்ட். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய பெண்களை குற்ற அதை குறி வச்சு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இப்போ இந்த குரூப் பற்றியும் லூலு குரூப் பற்றியும் தனியாக நான் வீடியோ ஒன்று போடுற மக்களே, சில ரிசர்ச் பண்ண வேண்டியது இருக்கிறது. என்ன இங்கே கொடுமைனால், இந்த அஞ்சாம் கிளாஸ் அரமெண்டில் இருக்கான் பாருங்க இந்த வடிவேலு, இவன் அஞ்சாம் கிளாஸ் படித்தது தப்பு கிடையாது, அது அவனோட சாய்ஸ்னு எடுத்துக்கலாம், படிக்காமல் போயிட்டான் சாய்ஸு. அரமெண்ட்லாம் இருக்கான் பார்த்தீங்களா, அதுதான் தப்புன்னு நம்ம சொல்கிறது. ஒரு பெரியாரை பற்றி ஒழுங்காக உண்மையாக பத்து பேர் பத்து விதமாக சொல்லுவான், அந்த கருத்து என்னன்றதை உட்காந்து ஒழுங்காக படித்து கூட பார்க்குறதுக்கு துப்பு இல்லாமல் அதுக்கான ஒரு எண்ணம் இல்லாமல் ஒரு அரைமெண்ட்டில் மாதிரியே பிஹேவ் பண்ணிக்கிட்டு, பெரியார் வந்து ட்ரெஸ்ஸை கழட்டி போட சொன்னார், பெரியார் வந்து அம்மனமாக தெரிய சொன்னார், பெரியார் வந்து குடும்பத்தோடைய பாண்டேஜ் இருக்க வேணாம்னு சொன்னார், பெரியார் வந்து புருஷன் கூட வாழாதுன்னு சொன்னார், பெரியார் வந்து நீ பொண்ணாக இருக்கியா உனக்கு எந்த பையன் பிடிச்சிக்கப்போ அவங்க கூட செக்ஸ் வச்சுக்கோன்னு சொன்னார். இந்த மாதிரி தப்பான கருத்தியலை பரப்பக்கூடியவர்களை இது அது ஃபஸ்ட்டு ஒரு வார்த்தை சொன்னார் பெரியார் சொன்னார், உனக்கு பகுத்தறிவு கொடுத்துக்கிறாங்கடா, நீ எது யார் சொன்னாலும் நீ நம்பாத, என்னையும் நம்பாத, பகுத்தறிவோட யோசிச்சு பாருனார். அந்த ஒரு ஃபஸ்ட்டு சித்தாந்தம் சொன்னார் பாரு கருத்து, அந்த கருத்தை இங்கே ஒருத்தனும் ஃபாலோ பண்ணுற கிடையாது. இப்போ இந்த மாதிரி பெரியார் சொன்னால் சொல்கிறாங்களே, இப்படிலாம் ஒரு பெரியவர் சொல்லியிருந்தாரு, ஒரு வயசான சொல்லியிருந்தார் அப்படின்னால் அவரை இத்தனை வருஷமாக இத்தனை மக்கள் ஃபாலோ பண்ணியிருக்க முடியுமா? முதல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது, அவர் வயசான ஒரு செவன்ட்டி இயர்ஸில் வந்து மணியம்மையை கல்யாணம் பண்ணிக்கிறார். மணியம்மையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கே வச்சுருக்காரு? He keeps in the family bondage தானே. அவர் வந்து புருஷன் கூட வாழாதன்னு சொல்லிட்டு வெளியே துரத்தி விட்டாரா? இல்லை இவன் சொல்கிற மாதிரி மணியம்மை அவர்கள் வந்து பலாங்களோட படுத்திருந்தாங்களா? எதுவும் இல்லைல்ல. கொஞ்சமாவது இங்கே அறிவுன்றதை வச்சு யோசிக்கணும் மக்கள். இவனுங்களாம் பெரியார் வந்து பெண்களை ஏன் அப்படி சொ என்ன சொன்னார்ன்ற ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை கொடுக்கல, சம உரிமை கொடுக்கல அப்படின்னா நீங்கள் சமைக்காதீங்க, ஸ்ட்ரைக் பண்ணுங்க, இப்போ கணவரை பக்கத்தில் விடாதீங்க, குழந்தை பெற்றுக்க மாட்டேன்னு சொல்லுங்க. நீங்கள் இப்படிலாம் ஸ்ட்ரைக் பண்ணி, ஏன்னா இதெல்லாம் உங்கள் ராஜ்யம், நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சம உரிமை கொடுப்பாங்கன்னு தான் சொன்னார். இவனுங்க அந்த ஃபஸ்ட்டு உள்ள லைனு லாஸ்ட் லைனு தூக்கிட்டாங்க. பெண்களுக்கு சம உரிமை வீட்டில் கொடுக்கலன்னா இதை பண்ணுங்கன்னு சொன்னார் பார்த்தீங்கன்னா, அது தூக்கிட்டானுங்க. நீ இப்படிலாம் பண்ணீங்கன்னா சம உரிமை வீட்டில் கொடுத்து ஆகணும்னு அதை தூக்கிட்டாங்க, சென்டர் எடுத்துட்டானுங்க. அப்போது இவங்க என்ன பேர், இவங்க பேர் என்ன மக்களே? அறவேக்காடு, அறமெண்ட்லன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அறமெண்ட்லாம் வந்து தப்பான விஷயத்தை புரிஞ்சு வச்சுக்கிட்டு இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அவனுடைய அண்ணன் பொண்ணு, நம்ம சொந்த பொண்ணு தான் கிட்டத்தட்ட அண்ணன் பொண்ணாக இருந்தா, அந்த பொண்ணுகிட்ட இந்த கருத்தியலை விதைச்சி அந்த பொண்ணுடைய ஆடையை கழட்ட முற்பட்டான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதுதான் நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். இதை டூ இயர்ஸ் பேக்கே செய்ய முற்பட்டிருக்கிறான் அப்படின்னும், அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களாம் வந்து பிரச்சனை பண்ணி வந்து ஒரு வீட்டில் பெரிய சண்டை வந்துச்சு அப்படின்னும், அந்த சண்டையிலேருந்து தப்பிக்க எங்கேயாச்சும் வந்து கேஸ் கேஸ் கொடுத்துட போகிறாங்க, சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறம் நீ வீட்டுக்கு வா அப்படின்னு இவனை வீட்டு வீட்டை விட்டு வெளியே போக சொல்லியிருக்காங்க அப்படின்னும், அதற்காக தலைமறைவாக இருக்கிறதுக்காகத்தான் selvi வீட்டு வந்து உட்காந்துட்டு இருந்தான் அப்படின்னும் ஒரு தகவல் கிடைக்கப்படுகின்றன. Selvi வீட்டுக்கு அவன் போய் அத்தனை நாள் அவன் வீட்டில் பனியனை மட்டும் போட்டுக்கிட்டு, ஆக்சுவலாக பனியன் கூட போடாமல் உள்ளே உட்காந்துருந்துருக்கான், வெறும் லுங்கியை மட்டும் கட்டிக்கிட்டு லேப்டாப் நடுவில் வச்சுக்கிட்டு செல்விக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு, அவங்க செல்விக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இவன் வந்து லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணிட்டுருக்கிறான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காராச்சீவு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காஃபி, காஃபி வித் காராச்சீவ் வித் லேப்டாப் ஆக்சுவலாக. ஸோ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு ஒரு குடும்பத்துக்குள்ளே எப்பறம் உட்கார முடியும்னு பார்த்தா இதுதான் கதை.
தலைமறைவாக இருந்திருக்கான் கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் அவங்க அண்ணன் குடும்பத்தை சமாதானப்படுத்துகிறாங்க இவங்க அப்பா அம்மா. சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் திரும்ப போயிட்டு அங்கே வந்து வீட்டில் இருக்கிறான். அதுக்கப்புறம் அப்பா நீ அங்கே போவாத, அங்கே பேசாத, அவங்க கூட இது பண்ணிட்டுருக்காதன்னு சொல்லி வார்ன் பண்ணியிருக்காங்க. இப்போது மறுபடியும் போன வாரம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள்னு சொல்கிறாங்க, குறிப்பிட்ட டைம் நமக்கு சரியாக தெரிய சரியாக வர மாட்டேன் கிடைக்க மாட்டேங்குது மக்களே. அந்த சமயத்தில் குடிபோதை அதிகமாகி மறுபடியும் அந்த பொண்ணுகிட்ட போய் இவன் பேசி, நீ இப்படிலாம் நீ வந்து பண்ணணும், இதான் பெரியார் சொன்னாருன்னு சொல்லிட்டு தப்பான கருத்து இந்த பொண்ணை உத விதைக்க ஆரம்பிச்சிருக்கான். இது மறுபடியும் குடும்பத்துக்கு தெரிஞ்சு போச்சு, கேஸ் கொடுத்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க மக்களே, பெரியாரை பற்றி உண்மையே தெரியாமல், பெரியாரை பற்றி உண்மை என்னன்றதை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கறதுக்கு சிக்ஸ்த்து சென்ஸை யூஸ் பண்ணுறது கூட அறிவில்லாமல் மூளை மழுங்கி போயிருக்கக்கூடிய ஆட்கள் மா இவன் மாதிரி ஆட்கள் தான் அறமெண்டல்னு சொல்லலாம். இந்த மாதிரி அறமெண்டலுங்க பண்ணுற கூத்தால் அந்த பொண்ணுக்கு பதினஞ்சு வயசு மக்களே, அந்த அண்ணன் பையன் அந்த பொண்ணுக்கு, அந்த குழந்தை பதினஞ்சு வயசில் ஒரு ஒரு சித்தாந்தத்தை நீ தப்பாக விதைக்கிறன்னா அந்த குழந்தைக்கு கடைசியில் சாகிற வரைக்கும் அது மறக்காது. அப்போது பெரியாரை பார்த்தாலே தப்பாக தான் அந்த குழந்தைக்கு யோசிக்க தோணும். இப்போ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறாங்க இவனுங்களாம். இதை போய் அந்த பொண்ணுகிட்ட சொல்லி, அந்த பொண்ணு ட்ரெஸ்ஸெல்லாம் கழட்ட சொல்லி, ஒரு மாதிரி அந்த பொண்ணை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அந்த குழந்தைக்கு விஷயம் வந்து அவங்க வீடு குடும்பத்துக்கு திரும்ப தெரிஞ்சு அவன் மேலே கேஸை போட்டு விட்டாங்க. pocso அரெஸ்ட் ஆகிட்டான். அது கள்ளக்குறிச்சியில் வந்து pocso ஏன் போடல ஏன் போடலன்னு கேட்டான், pocso போட்டு விட்டாங்க. இப்போ யார் மேலே போட்டாங்கன்றதான் இப்போ மேட்ரு. இவன் மேலே போட்டாங்க pocso. இவன் பண்ண வேலை அந்த மாதிரி மக்கள். ஸோ இங்கே ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு ஃபேக் பெரியாரிஸ்ட்டாக வேலை பார்க்கக்கூடிய இந்த மாதிரி அஞ்சாம் கிளாஸ் அரைமெண்ட்டில் மாதிரி ஆட்கள் இங்கே நிறைய பேர் தெரிஞ்சிட்ருக்கானுங்க. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு இந்த ஒரு சித்தாந்தத்தை சமூகத்தில் விதைக்கிற விதைச்ச ஒரு ஆள் தான் பெரியார் அவர்கள். அவர் பெண்களை பார்த்து நீ ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு அம்மனமா திரி, உனக்கு ஆடை வந்து சுதந்திரம் கிடையாது, இல்லாமல் தான் சுதந்திரம் உனக்கு, அதே மாதிரி நீ வந்து உன் புருஷன் கூட மட்டும் படுக்காத, பல பஸ் பல ஆண் கூட படுத்துக்கோ, பல பேர்ட்ட புள்ள பெற்றுக்கோ, உன் புருஷனை புள்ள பெற்றுக்காத, இந்த மாதிரிலாம் ஒருத்தர் சொன்னார்னா பகுத்தறிவு. நீ அவர் சொல்கிறார் ஒரு வார்த்தை எப்பவுமே சொல்வார், நீ நான் சொல்கிறத கேட்காத, உனக்கு அறிவு இருக்குல்ல, பகுத்தறிவோடு யோசிச்சு பாருன்பார். இந்த பகுத்தறிவோடு யோசித்து பார்க்கக்கூடிய எந்த ஒரு நபருக்குமே பெரியார் இப்படிலாம் சொல்லியிருந்தாருன்னா அப்பயே எதிர்த்துருந்துருப்பாங்க. இல்லைன்னா இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸாக அவரோட சிந்த அவருடைய சித்தாந்தங்களும் அவருடைய கருத்துகளும் இந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணி வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதாவது மக்கள், இந்த சீமான் அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் நமக்கு பெரியார் என்ன தான் எழுதியிருக்கார் அந்த விடுதலை, அந்த சுதந்திரமாக விடுதலை பத்திரத்தில் பத்திரம் எழுதியிருப்பார். அதை படித்து பார்த்தோம். அதாவது பெண்கள் பல இந்த உலகத்தில் பெண்கள் யார் யாரு கூடலாம் வந்து அவங்க திருமணமாகிறார்கள் அப்படிங்கிற பற்றி போட்டிருப்பார். உறவுன்ற வார்த்தையை போட்டிருப்பார். எப்படி போட்டிருப்பார்னா, சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சில ச சில மதங்களில் அத்தை பொண்ணை மேரேஜ் பண்ணக்கூடாது, ஆனால் மாமா பொண்ணை மேரேஜ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒரு சம்பிரதாயம் இருக்கும். இதே முஸ்லீம்ஸில் பார்த்தீங்கன்னா ரத்த உறவு, அதாவது அத்தை அந்த மாதிரி அத்தை பொண்ணை மேரேஜ் பண்ணுறது தங்கச்சி முறை வரும். அதே வந்து சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பையனை அப்படி மேரேஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பிரதாயம் இருக்கும். இதே மாதிரி சில நாடுகளில் ராஜாக்கள் அந்த ஒரு ராஜா இருக்கார், போரில் இறந்து போயிட்டாருனால் அங்கே ராணி, ராணினா அந்த ராஜாவுடைய மனைவி இருக்காங்கனால் அவங்க இந்த விஷயத்தில் இந்த கிங்டம் கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக அவங்களோட முதல் பையனை திருமணம் பண்ணிப்பாங்களாம். அவங்கள திருமணம் பண்ணி அவங்க அவங்க அந்த பையன் மூலிமா குழந்தை பெற்றுப்பாங்களாம் ராஜாங்கத்துக்காக. அப்படி ஒரு சம்பிரதாயம் இருந்திருக்கு அப்படிங்கிறார். இந்த மாதிரி நிறைய சொல்வார். இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயத்த அவர் ஆக்சுவலாக அந்த அந்த ஆர்டிகல் படிச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. That article is a research article. இதெல்லாம் ஏன் பண்ணப்படுதுன்னு பார்த்தா லாஸ்ட்டாக முடிச்சிருப்பார், சூப்பராக இருக்கும். ஏன் பண்ணப்படுதுன்னு பார்த்தா அவங்களுடைய சௌகரியத்துக்காக பண்ணப்படுது. அவர் அவர் அவங்கவங்க அவங்களுடைய பொருளாதார விஷயத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் அவங்களுடைய சந்தர்ப்பத்துக்கும் பண்ணப்படுகின்ற விஷயந்தான் இந்த திருமணங்கள்லாம் அப்படி பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ்டு ரிலேஷன்ஸில் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பார். இது வந்து ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கல். இதை நுணுக்கமாக படித்து பார்க்கும் பொழுது இவர் எந்த அளவுக்கு வந்து இந்தந்த இந்தந்த நாடுகளில் உள்ள சம்பிரதாயம், இப்போ நமக்கு நெட் இருக்கு, நம்ம சர்ஃப் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். பட் அந்த காலத்தில் இந்தந்தந்த நாடுகளில் இந்தந்த ராஜாக்களில் இந்தந்த கிங்டம்ஸில் இந்தந்த இடங்களில் இந்தந்த மதங்களில் எப்படிலாம் வந்து திருமணங்கள் பண்ணப்படுது உறவுகளுக்குள்ளே அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணியிருக்கார். சரி, ரிசர்ச் ஆர்டிக்கல். அதுக்கு பிறகு சொல்வார், இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னால் அவங்களுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றிக்கிறதுக்கும் அவங்களுடைய சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வார்த்தையை முடிச்சிருப்பார். இதுதான் மனிதனுடைய இயல்புன்னு முடிச்சிருப்பார். எங்கேயுமே இந்த இடத்துல நீங்கள் போய் பல பொண்ணு ஒரு பொண்ணு பல பையன் கூட படுத்துக்கோன்னு சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தா எல்லாத்துக்கும் யோசிச்சு பாருங்க மக்களே, மணியம்மை எப்படி வாழ்ந்தாங்க? பெரியார் இறந்த பிறகு மணியம்மை போய் பத்து பசங்க பத்து ஆம்பளை கூட படுத்தாங்களா? பெரியாருடைய மனைவி அவங்க சித்தாந்தத்தை அவங்க தான் அதிகமாக ஃபாலோ பண்ணணும். அவர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்காட்டு உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கனால் இந்த ஃபேக் பெரியார் சொல்கிற அத்தனையும் ஃபேக்குன்றதை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். இந்த வடிவேல் மாதிரி அஞ்சாம் கிளாஸ் அரமெண்ட்லுங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு சொந்த பொண்ணையே எப்படி ஒருத்தன் பண்ணுவானா அப்படின்னு கேட்டிங்கனால் கேவலத்தின் கேவலம். இது வந்து ஸ்டார்டிங் தான் மக்களே. அவன் ஃபஸ்ட்டு ஜெயிலுக்கு போகிறான்னு நினைக்கிறேன். நைட்டு போய் தூக்கியிருக்காங்க, ம அரௌண்ட் ஈவினிங்கில் வந்து ரிமாண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இன்னும் அடுத்தடுத்து வழக்கு நிறைய அவன் மேலே வந்து பாயும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஆக்சுவலாக அவங்களோட மனைவியோடைய பேட்டி பார்க்கும்பொழுது ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அப்பாவியாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணார், கைது பண்ணிட்டாங்கன்னு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அதாவது ஒரு சி தப்பான ஒரு படிப்பினை இல்லாமல், படிப்பினை நான் புத்தகத்தை சொல்ல வரல, நான் வந்து not education சொல்ல வரல, அறிவார்ந்த படிப்பினை சொல்ல வரேன். தப்பான படிப்பினை இல்லாமல் தப்பான சிந்தா சித்தாந்தத்தை உருவாக்கிக்கிட்டு இந்த மாதிரி ஊரை கெடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த மாதிரி ஆள் அந்த அந்த ம அந்த பெண்ணுக்கு இல்லாமல் இருப்பதே பெஸ்ட்டு. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு பெண் இருக்குன்னு கேள்விப்படுறோம். நாளைக்கு இதே ஒரு சித்தாந்தத்தை போயிட்டு தான் சொந்த பொண்ட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்தார் அப்படின்னால் அந்த குழந்தையுடைய மனநிலைமை மிகவும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைங்களுக்கு டீனேஜ் பருவத்தில் என்ன கற்றுக் கொடுக்குறோமோ அது அந்த பிள்ளைங்களுக்கு சாகிற வரைக்கும் மறக்காது மக்களே. ஃபிஃப்டீன் இயர்ஸ் அவங்க அண்ணன் பொண்ணுக்கு டீனேஜ் வயசு, அந்த பொண்ணு இந்த மாதிரி கற்று தப்பாக கற்றுக் கொடுத்து தப்பாக விஷயத்தை பண்ணுறதுக்கு முற்பட்டிருக்கான் அப்படிங்கிறதான் அவன் மேலே சார்ஜஸ் மக்களே. தயவுசெய்து சொல்கிறேன், பெரியாரை பற்றி உண்மையாக படித்தவர்கள், உண்மையாக தெரிஞ்சுக்கிட்டவங்க இந்த lulu group மாதிரியான விஷயத்தையெல்லாம் யாரும் கற்பிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவர் அப்படிலாம் சொல்லவே இல்லை, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் எதற்கு எதற்கு பண்ணப்படுகின்றது? இந்த லூலு குரூப்புன்றது எங்கேருந்து ஆரம்பிக்குது? யார் யாரெல்லாம் இங்கே பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க? இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் அவங்களுக்கு ட்ரம்ப் வந்ததுமே அமெரிக்காவில் ஆண் பெண் மட்டும்தான், இந்த எல்ஜிபிடிக்கு கிடையாது தூக்கி போட்டார். இந்த எல்ஜிபிடிக்யூலாம் வந்து அவர் ரிமூவ் பண்ணி விட்டார். இன்றைக்கு மோடி அவர்கள் அங்கே ட்ரம்ப்பை மீட் பண்ணும் பொழுது பேசப்படக்கூடிய பேசப்பட்டுக்கிட்டு இருக்கலாம், இப்போ பேச பேச பேசிகிட்டு இருக்கலாம், பேசப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான டாபிக் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி பேச போகிறாங்க. ஸோ இந்த எல்ஜிபிடி கியூ, அதாவது இன்னும் சொல்கிற மக்களே, உண்மையாலுமே டிரான்ஸ்ஜெண்டர்ஸாக இருக்கிறவங்களால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எல்ஜிபிடி கியூ கம்யூனிட்டியை எப்போ வந்து இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அங்கே இந்த லூலு குரூப்லாம் உள்ளே வருது. இதுங்க என்னென்ன வேலை பார்க்குதுங்கன்றதெல்லாம் தனி வீடியோ நான் பார்க்கலாம். நினைக்கின்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபேக் பெரியாரிஸ்ட்டை நம்பி நீங்கள் தப்பாக ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க. எந்த ஒரு ஆம்பளையும், பெரியார் நான் சொல்கிறேன், எந்த ஒரு ஆம்பளையும் பெண்களுடைய ஆடையை கழட்டி தூக்கி போகிறது தான் சுதந்திரம் அப்படின்னு சொல்லவே மாட்டார். அண்ட் பெரியார் அப்படி சொல்லவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஃபேக் குரூப் கிட்ட மாட்டிக்காதீங்க. இது வந்து பெரிய ட்ராப்பு மக்களே. அண்ட் இந்த lulu group, இந்த எல்ஜிபிடி கியூவை வந்து இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணி என்னென்ன வேலை பார்க்குறாங்க. ரீசெண்டாக ஒரு கார் கம்பெனி, இந்த வானவில் அப்படிங்கிற ஒரு குரூப், ரெயின்போ நினைக்கிறேன், ரெயின்போன்ற குரூப் நினைக்கிறேன், ரெயின்போன்ற குரூப்புக்கு நிறைய ஃபண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ஃபண்டை மொத்தமாக ஸ்டாப் பண்ணாங்க ஒரே நாளில். ஃபண்டு இல்லைன்ட்டாங்க. ஒரு கார் கம்பெனி, மிகப்பெரிய கார் கம்பெனி. எல்லா இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பெரிய அஜெண்டா இருக்குது. என்ன அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன நினைக்கிறது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.